எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
வந்து ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு, நீ இன்னமா வாங்கிட்டு இருக்க பொருளாம்? அரை மணி நேரமா ஒரே இடத்துல நின்னுட்டு இருக்கேன்.
ஆஃப் அன் அவர் தானே வைக்கிறீங்க, ஒண்ணுங்க ஒன்னும் தப்பு இல்ல. கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்காக ஒரு ஆஃப் அன் அவர் வெயிட் பண்ண மாட்டீங்களா?
இன்னும் ஒன்றரை மணி நேரத்துல கல்யாணம், நீ எப்ப வாங்கி நம்ம எப்ப போறது?
அதெல்லாம் நான் வந்துருவேன்.
ஆமா, நீ தான் வீட்லயே எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா, அப்புறம் என்ன
அப்ப நீங்க இப்படிதான் கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க. என்ன நான் வாங்கிட்டு வர மாட்டேன், என்ன எடுத்து வச்சா என்ன வாங்குறேன்னு கேப்பீங்க.
கேக்குறது தப்பு தான் விடு. ஆஃப் அன் அவர் வாங்கிட்டு இருக்கே, ஒன்றரை மணி நேரத்துல வாங்கி முடிச்சிருவியா? அதுவும் வாங்கல சுத்திட்டு இருக்க.
ஆமா, எந்தெந்த பொருள் எந்த கடையில நல்லா இருக்குன்னு பார்க்க வேணாமா? அதெல்லாம் ஒன் ஹவர்ல வந்துருவேன்.
நீ வந்த மாதிரி தான் அங்க கல்யாணம் நடந்த மாதிரி தான்.
ரொம்ப பண்ணாதீங்க, சீக்கிரம் வந்துருவேன். நான் வாங்குறதுக்குலாம் நீங்க தான் காசு கட்டணும், ஓகே தானே?
நான் எதுக்கு கட்டணும்?
கல்யாணம் பண்ண போறீங்களா? அப்ப நீங்க தான் கட்டணும்.
போமா வாங்க, நானே கட்டிடுறேன் எல்லா காசும்.
ஆ, சலிச்சிட்டு சொன்னாலும் நீங்க தான் கட்டணும்.
அதான் சொல்லிட்டேன், நீ போய் வாங்க, நானே கட்டிக்கிறேன்.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஆஃப் அன் அவரா பாத்துட்டு இருக்கியே, இப்ப போனா ஒன் ஹவர்ல வந்துருவியா? இங்க இருந்து போறதுக்கு வர லேட் ஆகும் தெரியும் தானே?
எல்லா கடையிலும் எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டேன், கண்டிப்பா சீக்கிரம் வந்துருவேன். சும்மா என்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்க கூடாது. கேள்வி கேட்டா கண்டிப்பா நான் கோவமாயிருவேன்.
கட்டிக்க போறேன்னா ஒரு கேள்வி கூட கேட்க கூடாதா?
அதுவே உங்களை கட்டிக்க போறேன்னு தூக்கி போட்டு அடிக்க முடியுமா? முடியாதுல. அதே மாதிரிதான்
நீ கல்யாணத்துக்கு அப்புறம் அது எல்லாமே செய்வேன்னு எனக்கும் தெரியும்.
நீங்க உங்க லிமிட்டோட இருந்தா நான் இருக்க போறேன். ஏதாவது என்கிட்ட வம்பிழுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் அடிப்பேன்.
நீ தானே விட்டாலும் அடிச்சு கொண்டாலும் கொண்டுவ.
அவ்வளோலாம் பண்ண மாட்டேன். அடிச்சு கொண்டுட்டு உங்க அம்மா கிட்ட யாரு பதில் சொல்றது? நான் தான் சொல்லணும். அதனால அவ்வளோலாம் பண்ண மாட்டேன், சும்மா அடிப்பேன்.
ஆ, நானும் பாக்குற கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றேன்னு.
ஆ அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஷபா, எல்லாம் வீட்டுல பேக்கப் பண்ணி வச்சுமா வாங்கணும்.
ஏ அமெரிக்கா போறேன்பா, அங்க எதுவும் கிடைக்கலனா?
ஆமா, அங்க இல்லாத பொருள் தான் இங்க இருக்க போகுது.
ஆமா, இங்க பிரியாணி கிடைக்கும், அங்கெல்லாம் கிடைக்காது. அது இல்லாம எனக்கு ஸ்நாக்ஸ்லாம் நிறைய வாங்கணும்.
போமா போய் வாங்கிட்டு வா. அம்மா வீட்டுல அவ்வளவு செஞ்சு வச்சு கொடுத்தாங்க, அது பத்தாத உனக்கு?
கடையில இருந்து வர ஸ்நாக்ஸ் மாதிரி வருமா? நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டு வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லி நான் ஒன் ஹவர்ல மட்டும் வராம உனக்கு இருக்கு. இப்படியே விட்டுட்டு அமெரிக்கா போயிடுவேன்.
ஐயோடா, உங்களை அப்படியே போக விட்டுருவாங்க, நீங்களும் பாத்துட்டு இருங்க. ஏர்போர்ட்ல வந்தா என் கழுத்துல தாலி கட்டாம உங்களை அனுப்பிச்சு விட மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
தெரியும் தெரியும், அது நல்லாவே தெரியும். நான் அமெரிக்காவே அனுப்பிச்சு விட மாட்டாங்களே.
இப்ப என்னாலதான் நீங்க அமெரிக்கா போறீங்க, ஓகேவா?
இப்ப என்னமா அதுக்கு காலைல விழுகணுமா?
சீச்சி காலெல்லாம் விழுக வேணாம், நன்றி சொல்லிட்டு இருந்தா போதும்.
அதான் நன்றி சொல்ற மாதிரி எல்லாத்துக்கும் பே பண்றதுனால அப்புறம் என்ன?
அத பண்ணாலும் ஓகே ஆகுமா? நீங்க வேற டெய்லி எனக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கணும்.
அப்புறம்
என்ன நல்லா பாசமா பாத்துக்கணும். எனக்கு நல்லா சமைச்சு போடணும். இந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கி எல்லாம் தரக்கூடாது.
ஏமா அதை நான் சொல்லணுமா, நீ தான் எனக்கு சமைச்சு போடணும்?
எனக்கெல்லாம் சமைக்க தெரியாதுப்பா, உங்களுக்காவது சமைக்க தெரியும்.
போதும், எனக்கே ஏதோ ஒண்ணு ரெண்டு தான் தெரியும், அது வேறயா?
பரவாயில்ல விடுங்க, வீட்ல இருந்து புளியோதரை இதெல்லாம் பவுடர் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதை வச்சு சமாளிச்சிருவோம். நல்ல சாப்பாடு சாப்பிடணும் இல்ல, புளியோதரை லெமன் ஓதரை எல்லாம் சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும்.
வேலைக்கு போயிட்டு வரவனுக்கு புளியோதரை லெமன் ஓதரை தானே?
ஐயோ ஒண்ணும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க, சாப்பிடுங்க. அமெரிக்கா போறேன்னு தெரியுதுல, அங்க போனா வெறும் வீட்டு சாப்பாடுலாம் சாப்பிட முடியாதுன்னு தெரியும், தெரிஞ்சுட்டே எதுக்கு போறீங்க? இந்த மண்ணாங்கட்டில என்ன வேற கூட்டிட்டு போறீங்க?
ஏமா நானாமா உன்னை அழுந்து புடிச்சு கூப்பிட்டுட்டு போறேன்.
நீங்க கூட்டிட்டு போலனாலும் உங்க ஜாதகம் தானே சொல்லுச்சு. அத சொல்லாம இருந்திருந்தா நான் இங்கேயே பறந்துட்டு இருப்பேன். இப்போ ஒருத்தன் கூட போய் இம்சை பண்ண போறேன்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
அது கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு, மன்னிச்சிருங்க.
நீ போய் ஷாப்பிங் பண்ணுமா, பேசுறதுலேயே பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சு போ.
ஆமால மறந்துட்டேன். நான் போய் எல்லாத்தையும் குடுக்குடுன்னு ஓடி போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க வெயிட் பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாவது இருந்தா வாங்குங்க, நீங்களே பே பண்ணிக்கலாம்ல.
அம்மா தாயே, எனக்கு எதுவும் வேணாம், நீ போய் வாங்கிட்டு வந்தா மட்டும் போதும்.
உங்களுக்கு நான் கிடைச்சது பரிசு, அது உங்களுக்கு அந்த அருமை தெரிய மாட்டேங்குது. என்ன தவிர உங்களுக்கு என்ன வேணும்? எதுவும் தேவையில்ல.
ரொம்ப லட்சணமா கிளம்பு.
Thank you thank you, போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா, உனக்கு இந்த மேரேஜ்ல ஓகேவா? எவ்வளோ கனவு இருக்கும், திடீர்னு கல்யாணம் பண்றோன்னு எதுவும் வருத்தமா இல்ல?
எனக்கே இருக்கணும் எங்க அம்மா அப்பா இருக்கும்போது.
இல்ல நல்லா கிராண்டா நடக்கணும்னு நினைச்சிருப்பியே, இப்ப ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல நடக்குதே, அதான் கேக்குறேன்.
ஓ, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல நடக்கிற கல்யாணம் கல்யாணம் இல்லையா? எங்க நடந்தா என்ன, எல்லாமே கல்யாணம் தானே. ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் கூப்பிடும்போது நான் அங்க உட்காரும்போது எனக்கு ஒரு மாதிரி ஷையா இருக்கும். எல்லாரும் ஏமாஞ்சியே பார்த்துட்டு இருப்பாங்க. ரெஜிஸ்டர் ஆபீஸ்லனா நாலே பேர் தானே, நமக்குள்ளேயே வச்சு பிடிச்சிடலாம்ல, அதனாலதான்.
அப்போ உனக்கு ஓகே தானா? இதுல எந்த பிரச்சனையும் இல்லையே? இல்லை எனக்காக ஓகே சொன்னியா?
ஆ, உனக்காகலாம் எவன் ஓகே சொல்றது? உன் மனசுல மட்டும் உனக்காக ஓகே சொன்னேன்னு மட்டும் நினைச்சுக்காத. அம்மா நீ கலந்தாங்க ஓகே சொன்னேன்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன், நல்லா நம்பிட்டேன்.
நீங்க நம்பினாலும் சரி நம்மளனாலும் சரி, அதான் உண்மை.
போ, உனக்கு இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. என் கூட அமெரிக்கா வருதுல.
இல்லையே பிரச்சனை இல்லையே, இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல கோவிலெல்லாம் போய் கல்யாணம் நடக்கணும் அப்படி ஏதாவது நினைச்சிருப்பியா? அதான் கேக்குறேன்.
எங்க நடந்தா என்ன, இதுவும் ஜாலி தானே. என்ன பொறுத்த வரைக்கும் கல்யாணமே ஜாலி தான். அது ரெஜிஸ்டர் ஆபீஸ்லனா என்ன, எங்கன்னா என்ன?
ஓ மேடமுக்கு இந்த மொத நாள் சடங்கு இதெல்லாம் பண்றதுல ஆசை இல்ல.
அது ஆசை இருக்கு, பட் இப்ப முடியாதுல, இப்ப வேண்டாம். ஆசை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, இல்லாமலாம் இல்ல. என்ன நீங்க அமெரிக்கா போகணும்ல, அதனால இதுவே ஓகே தான். என்னால ஒருத்தவங்க கனவு நிறைவேறுதுன்னா ஓகே தானே.
என்ன ஒரு நல்ல மனசு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்குள்ள நார்மலாவே நல்ல மனசுதான்.
அடுத்தவங்க புகழ்ந்துட்டா உனக்கு பிடிக்காதே.
அடுத்தவங்க புகழ்ந்தா எனக்கு பிடிக்கும், நீங்க புகழ்ந்தா எனக்கு பிடிக்காது.
ஏன்?
அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லப்பா. சொன்னா நீங்க என்ன கழட்ட போறீங்க? ஒண்ணும் கழட்ட போறது இல்ல, அப்புறம் என்ன? ஏ நிறுத்துங்க நிறுத்துங்க வண்டியை. இப்ப எதுக்கு வண்டியை நிப்பாட்டுனீங்க?
அவங்க தான் நிறுத்த சொல்றாங்களே.
என்னங்க வேணும் உங்களுக்கு? இல்லங்க கொஞ்சம் லிஃப்ட் வேணும். லிஃப்ட் எல்லாம் இங்க விக்கிறது இல்லங்க, போய் மால்ல எங்கேயாவது கேளுங்க. இங்க அந்த லிஃப்ட் இல்லங்க, கொஞ்சம் லிஃப்ட் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். எங்க இங்கேயே இடம் இல்ல, தயவு செஞ்சு கிளம்புங்க. இல்லங்க நீங்க கொஞ்சம் பின்னாடி நான் வந்து உட்கார்ந்தா போதும், நான் சென்டர்ல உட்காந்துக்குவேன். ஐயோடா இங்க சுத்தமா இடம் இல்ல, போங்க.
அவங்க தான் லிஃப்ட் கேக்குறாங்களே.
அவனே நீ மட்டும் வாயை திறந்த வாயை உடைச்சிருவேன். என்ன சார் கொஞ்சம் லிஃப்ட் கொடுக்கறது? எங்க எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? வாயை மட்டும் திறந்துட்டா உன்னை வாயை உடைச்சிருவேன். எங்க லிஃப்ட்டுக்கெல்லாம் இல்லங்க, வழி விடுங்க தயவு செஞ்சு. பின்னாடி கார் ஏதாவது வரும், அதுல ஏறிக்கோங்க. பைக்லயே சுத்தமா இடம் இல்ல, கிளம்புங்க. என்னங்க நான் அவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், அவர் சொல்லட்டும். கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்களேன், இல்லாட்டினா என்ன ஏத்திக்கோங்க, உங்களை கீழே இறக்கி விட்டுருங்க.
என்னது?
ஐயோ நான் அப்படி சொல்லவில்லை, இங்க இருந்து பக்கத்துல தான், என்ன ஏத்தி இறக்கி விட்டு வந்து இவங்களை ஏத்திக்கோங்கங்கறேன்.
ஏ பாவண்டி, ரொம்ப கேக்குறாங்களே.
கொஞ்ச தூரம் தானே பொடி நடியா நடங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இங்க கொஞ்சம் கால் வலிக்குதுங்க. ஐயோ தயவு செஞ்சு வழி விடுங்க, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்க போகணும்.
ஏ பாவம், அவங்களை எப்படி இந்த காட்டுக்குள்ள விட்டுட்டு போறது?
நீ காட்டு கூடயும் விட வேணாம், மாட்டு கூடயும் விட வேணாம், வண்டி எடு.
ஈ பாவண்டி, மாட்டோட எல்லாம் கம்பேர் பண்ணாத.
உன்னை கம்பேர் பண்ணட்டுமா? தயவு செஞ்சு வண்டி எடுத்தாரா இல்ல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இவங்களை ஏத்தி இறக்கி விட்டுருந்தேன்னு வையே, அமெரிக்கா பிளான் நாசமா போயிரும், கிளம்பு. இங்க சொல்லுங்க, அவங்க சொல்றாங்களா, நீங்க எதுவும் சொல்ல வேணாம், இடம் மட்டும் கொஞ்சம் கொடுங்களேன்.
ஈ பாவண்டி,
இங்க ப்ளீஸ்ங்க கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்களேன்.
அது வந்துங்க
வந்து போயெல்லாம் எதுவும் வேணாம், வாயை மட்டும் திறந்தா வாயை வடிச்சிருவேண்டா. மரியாதையை வண்டி எடுத்துட்டு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. வண்டி எடு, வண்டி எடுடா. பாய்ங்க, பின்னாடி கார் வருது பாருங்க, அதுல ஏறிக்கோங்க.
இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
என் கூட ஒரு பொண்ணு வந்து பேசினா உனக்கு கோபம் வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படி ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல, கிளம்புங்க. ரொம்ப கற்பனை ஒண்ணும் கேட்க தேவையில்ல நீங்க.
எனக்கு கற்பனையா? ஓகே ஓகே. என்ன கல்யாணம் பண்ணிக்க வந்த பொண்ணுக்கு ஒரு பொண்ணுகிட்ட நான் பேசினா அவ்வளோ கோவம் வருதான்.
அதெல்லாம் வந்துட்டு போது, நீங்க ஓவர் சீன் போடாதீங்க. நான் ஆஃப் அன் அவர் தான் இருக்கு தெரியும்ல. நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்க தான் கதை அடிச்சிட்டு இருக்கீங்க.
யாரு நான் கதை அடிச்சிட்டு இருக்கேன்? Okay okay.
ஆமா, நீங்க தான் கதை அடிச்சிட்டு இருக்கீங்க.
நான் கூட கொஞ்சம் சந்தேகத்துல இருந்தேன் தெரியுமா?
நீ எப்போதும் சந்தேகம் பிடிச்ச பேர் வழி தானே.
என்ன சந்தேகம்லாம் கேட்க மாட்டியோ?
சொல்லு, என்ன சந்தேகம் அப்படி?
இல்ல, என்ன கல்யாணம் பண்ணிட்டு நீ விருப்பத்தோட கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு யோசிச்சேன். பட் பரவாயில்ல, விருப்பத்தோட தான் கல்யாணம் பண்ணிக்கிற.
ஐயே, ஒரு பொண்ணு கூட எந்த புருஷன் பேசினாலும் கோவம் வரும். அது பிடிச்சவனா இருக்கட்டும் பிடிக்காமலா இருக்கட்டும்.
பிடிக்காதவங்க கூட கல்யாணம் பண்ணாலும் ஒரு பொண்ணு வந்து பேசினா கோவம் வரும், அதானே?
அதேதான் போங்க, ரொம்பலாம் கற்பனை காண வேணாம்.
ஓகே ஓகே, நானும் பார்த்து.
டேய், இப்பவும் கேக்குறேன், அமெரிக்கா போய் என்ன மட்டும் எங்கேயாவது தனியா தள்ளி விட்ட அவ்வளவுதான் உனக்கு.
என்ன அதையே கேட்டுட்டு இருக்கேன்? உன்னை நான் விடுவேன் நான் எப்ப சொன்னேன்?
நீ விட மாட்ட, என்ன பிடிக்காம போயிடுச்சுன்னு உனக்கு. என் மனசு சொல்லுதானா, என் மைண்ட் என்னென்னமோ யோசிக்குதே. நீ வேற ஒரு பொண்ணு கூட போயிருவியா அந்த மாதிரி எல்லாம் பயமா இருக்கே.
உன் மைண்ட் மண்ணாங்கட்டியை தூக்கி எங்கேயாச்சும் குப்பையில போட்டுரு தயவு செஞ்சு.
நீ போக மாட்ட, உனக்கு நான் கிடைச்சதே வரந்தா. இருந்தாலும் மைண்ட்ல ஒரு மாதிரி யோசிக்குதே. இன்னொரு பொண்ணுக்கெல்லாம் நீ ஆசைப்பட மாட்ட, அதுவும் எனக்கு தெரியும். ஆசைப்பட்டாலும் கிடைக்காது.
என் பேரை மொத்தமா டேமேஜ் பண்ணிட்டல.
டேமேஜ் பண்ணலப்பா சொல்றேன். சீக்கிரம் சீக்கிரம் கல்யாணத்துக்கு.
நமக்கு தான் கல்யாணம், நம்மளே இவ்வளவு லேட்டா போறோம் பத்தியா? யாரால?
உன்னாலதான்.
அடிப்பாவி, என்னாலயா?
ஆமா, ஒன் ஹவர்ல வாங்கிட்டேன், நீ ஹாஃப் அன் அவர் லேட் பண்ணிட்ட, நான் என்ன பண்றது?
ஓ ஓ இருக்கட்டும், என்னாலேயே இருக்கட்டும்.
மா, எனக்கு ஒரு கேள்வி.
சொல்லுமா, உனக்கு ஏதாவது கேள்வி இல்லைன்னா உனக்கு தான் தூக்கமே வராது, அதுதான் எனக்கு தெரியும்.
நமக்கு இப்படி எப்படிதான் கல்யாணம் ஆகும்?
அது இன்னும் ஃபோர் இயர் இருக்கு.
ஏன் டைரக்டா அறுபதாம் கல்யாணம் ஏதாவது பிளானா?
இப்படின்னு பேசக்கூடாது.
அப்புறம் நான் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா எப்பதான்?
கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாமே.
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் எத்தனை நாள் இருக்க போறீங்களோ தெரியல. அம்மா, உங்களுக்கு ஏதாவது சாதிக்கணும்னு ஏதாவது இருக்கா?
இல்ல, எல்லாத்தையும் சாதிச்சிட்டேனே.
ரெண்டு டிகிரி வச்சிருக்கீங்க, வீடு வச்சிருக்கீங்க, எல்லாம் வச்சிருக்கீங்க. அப்புறம் என்ன சாதிக்கணுங்கிற மாதிரி கல்யாணம் இப்ப வேணாங்கறீங்க?
இப்பவே இந்த கல்யாண குழியில விழுக வேணாம்.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
இன்னொரு டைம் மரியாதை சொல்லிருங்க.
இல்ல, இந்த கல்யாண குழியில விழுக வேணாம் தான்.
கல்யாணம் பண்ணா குழியில விழுகிறேன்னு அர்த்தம்.
இல்ல இல்ல, எல்லாத்துக்கும் சொல்லல, உன்ன கல்யாணம் பண்ணா நான் குழியில விழுந்துருவேன்.
ஓஹோ, அப்ப நான் குழியில தள்ளி விட்டுருவேன்னு சொல்றீங்க அதானே?
கொஞ்சம் கொஞ்சம்
ஆனாலும் இதுல ஓவர் தான். கல்யாணம் பண்ணா குழியில விழுகிறேன்னு சொல்றீங்கல்ல? சரி சரி, அதெல்லாம் விடுங்க. நம்ம கல்யாணம் எப்போ?
அதுதான் சொன்னேனே, ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகும்.
என்ன அது அது வரைக்கும் என்னால வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது.
அப்ப நீ வேற கல்யாணம் பண்ணி
அதுவும் என்னால முடியாது. உங்களையே கல்யாணம் பண்ணிக்கணும், நான் இப்பவே கல்யாணம் பண்ணிக்கணும். நம்ம பேசாம ஒண்ணு பண்ணுவோமா?
என்ன பண்ண போற? எந்த வில்லங்கத்தையும் கூட்டாம இருந்தா சரி.
ஆ, என்ன பார்த்தா பிரச்சனை கூட்டுற மாதிரியா இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
இப்ப வாங்கிட்டு வந்திருக்காங்களா தாலி மாலை, அதை நம்ம எடுத்து போட்டுக்குவோமா?
எதுக்கோ
பேசாம இப்பவே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஸ்ரீ ஆதிரக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சுன்னு வையன், உன்னை துவச்சு மிதிச்சிருவாங்க.
ஆமால, இது அவங்களுக்கு கல்யாணம். சரி, அதெல்லாம் விடுங்க. எதுக்கு ஸ்ரீயன் ஆபீஸ்லயே வேலை வாங்கி கொடுத்தீங்க ஆதிராக்கு?
என் தங்கச்சி முத முதல்ல கேட்கும் போது நான் எப்படி விடுவேன்?
அம்மா, நீங்க எப்படி முதல்ல வேலை வாங்குனீங்க?
அதெல்லாம் என்னோட திறமை.
உங்க மண்ணாங்கட்டி திறமை போங்க. இந்த விஷயம் மட்டும் ஸ்ரீயனுக்கு தெரியணும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
அதெல்லாம் அவன் என் மேல கோவப்பட மாட்டான்.
ஆமா ஆமா, ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ணதும் இல்லாம வாய் வேறயா.
ஏ அதுக்கு பேரு துரோகமே இல்லடி. அவன் சந்தோஷப்படுவான், அவன் வைஃபையே கூட்டிட்டு வந்து வேலை வைக்கிறானேன்னு சந்தோஷப்படுவான்.
ஓஹோ, அப்படி யோசிக்கிறீங்க. கொஞ்ச நேரமாச்சும் நிம்மதியா இருக்கும்னு நினைச்சீங்களா? அதுலயே நீங்க பாலை ஊத்திட்டீங்களா?
அதெல்லாம் என் தங்கச்சி இம்சை பண்ண மாட்டான்.
ஆ, நீங்க நல்லா நம்புங்க.
என் தங்கச்சி முத முதலா கல்யாண கிஃப்ட் கேட்டிருக்கா, நான் வாங்கி கொடுக்காம இருப்பேனா?
ஓஹோ, உங்க தங்கச்சி வருஷம் வருஷம் கேட்பாங்க போல.
வருஷம் வருஷம் டெய்லி கேட்டாலே என் தங்கச்சிக்காக நான் தருவேன்.
ஓகே, அப்ப எனக்கு என்ன தர போறீங்க?
அதான் உனக்கு என் உயிரே தரேன், அப்புறம் என்ன?
எனக்கு உங்க உயிர்ல தேவையில்ல, என்ன தர போறீங்க?
என் மொத்தத்தையும் உனக்கே தரேன், அது பத்தாத உனக்கு. ஆனா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன பாட போற போறேன்னு எனக்கே தெரியல.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
இப்போ ஹார்ட் பீட் என்ன ஃபாஸ்டா துடிக்குது, கொஞ்சம் தள்ளி நின்னுமா. இப்படின்னு நின்றுட்டு இருந்தா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, கொஞ்சம் தள்ளி நின்றுது. ஆபீஸ் வேற.
சரி, என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு இம்சையா?
ஐயோ இல்லம்மா, நீ எனக்கு தெய்வம், தயவு செஞ்சு தள்ளி நின்னுமா தெய்வமே.
பக்கத்துல நின்னு ஹார்ட் பீட்ல ரொம்ப துடிக்குது போல.
தெரியுதுலம்மா, தயவு செஞ்சு தள்ளி நின்னு.
என்ன பத்தி தான் இம்சைங்களே, இம்சை இப்படி தான் பண்ணுவோம்.
தெரியாம சொல்லிட்ட தெய்வமே, நீ எனக்கு தெய்வம்.
I love you Aadhi.
சரி சரி, தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி நின்னு.
லவ் you அர்த்தம் என்னன்னு தெரியுமா? I love you சொன்னா திரும்பி நீங்க சொல்லணும். சொல்லுங்க.
ஏன் டிக்ஷனரியில அது இல்ல, நீ கிளம்பு.
இப்ப சொல்ல போறீங்களா இல்ல கொஞ்சம் பக்கத்துல வரட்டா?
I love you Kavya.
ஆ, இது போதும் எனக்கு.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும், நாடி எங்கும் ஏதோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னடா இன்னைக்கு எனக்கென்ன ஏற்கனவே பிறந்தவள் எவ்வளவு வந்திருக்கும்னு யோசிப்பீங்க.
ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தவங்க ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்களா, அதனால தாங்க இன்னைக்கு போட்டுட்டோம். நாளைக்குமே எனக்கு ஏற்கனவே தான் வரும். எயிட்டீன் தான் பிரியமானவளைங்க.
அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், என் தங்கச்சிக்கு கல்யாணம், எல்லாரும் வந்துருங்க.
ஆதிரா கொஞ்சம் பிஸியா இருக்கா, அதனால நாங்க வந்து உங்களுக்கு இன்வைட் பண்றோம். மறக்காம வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆதிரா இல்லைன்னா சோகமாயிருவா.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களா வந்து என் தங்கச்சியை வாழ்த்தணும், நல்லா இருக்கணும்ட்டு.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஏழு நாற்பத்தி அஞ்சுக்கே வீடியோ வந்திருக்கும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஏன்னா வீடியோ கொஞ்சம் டெலீட் ஆயிடுச்சு எடுத்தது.
வீடியோ டெலிட் ஆயிடுச்சு, ரிட்டர்ன் எடுத்தோம், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு friends, sorry.
Bye bye, good night friends.